அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே, ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று சுழற்சிகள் உருவாகியுள்ளது. தமிழகத்தில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி எந்த மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டா வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஒரு புதிய புயல் உருவாக உள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் அமுதா அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் அதிக கனமழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். வங்கக்கடல், அரபிக்கடல் போன்றவற்றில் மூன்று சுழற்சிகள் உருவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி இந்திய கடல் பகுதியில் மூன்று சுழற்சிகள் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இந்திய கடல் பகுதியில் மூன்று சுழற்சிகள் தற்போது வரை நீடித்து வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. முன்னதாக நேற்று மலாக்கா நிலச்சந்தி மற்றும் அதனையொட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று மலாக்கா மற்றும் அதனையொட்டிய மலாக்கா நிலச்சந்தி பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வலுப்பெறக்கூடும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேலும் நீடிக்கப்பட்டு வருவதன் காரணமாக தமிழகத்தில் ஒரு புதிய புயல் உருவாகக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தெற்கு வங்கக்கடல் பகுதியில் புயலாக வலுப்பெற உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் வரக்கூடிய ஐந்து முதல் ஏழு நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் குமரிக்கடல் மற்றும் அதனையொட்டிய இலங்கை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மீண்டும் உருவாக உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமையான அன்றைய நாட்கள் ஒரு புதிய புயல் உருவாகக்கூடும். அடுத்த சில நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் அதிக கனமழை தொடரும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பொறுத்தவரை குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பொறுத்தவரை தென்காசி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை தொடரும் அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தென் மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக அம்மாவட்டங்களுக்கு குறிப்பிட்ட எச்சரிக்கை தற்போது வரை நீடித்து வருவதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் இன்றைய நாட்கள் பொறுத்தவரை இம்மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர்.
அடுத்தபடியாக நாளை நாட்கள் ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு, அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்களும் கனமழை பெய்யக்கூடும். வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்றைய நாட்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, கடலூர் உட்பட பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்றைய நாட்கள் மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். ராமநாதபுரம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக வரக்கூடிய நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரை தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தற்போது தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.